காத்த மறையாள் அகத்தில் இருக்கவே காத்த மறையாள் காவூர் காளையர் காய்ச்ச பல்லா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் 9வது அத்தியாயம் ஏரொளி சக்கரத்தில் இன்று நாம் 1282வது மந்திரம் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
முன்னிட்ட வட்டத்தில் ஒத்தெழு மந்திரம் பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதானில்லை. தன்னிட்டு எழுந்த தகை பரப்பின் நிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே.
இந்த மந்திரம் கொஞ்சம் ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒன்றாக உணர்கின்றேன். ஏன்னா அந்த பிரணவம் அப்படின்றது ஓம் என்ற எழுத்தை குறிக்கின்றது. அகரம், உகரம், மகரம் மூன்றும் சேர்ந்தது. இதை நாம் எழுத்துக்களாக வடிவும் போது அவை எல்லை கோடுகளை கடந்து ஒன்றுக்கு மற்றொன்று செல்வதில்லை. இதனால் தியானிப்பவன் அவைகளை தனக்கு இயல்பாய் உள்ள தடையை அற்றுய வேண்டாம். அறைகளின் வழியே நின்று தியானம் செய்து உண்மையான மந்திரத்தை மேலே காணுதல் கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வேற யாராவது கொஞ்சம் விளக்கம் கொடுத்தாதான் நல்லா இருக்கும்னு உணர்றேன் நான். இதுல எனக்கு கொஞ்சம் புரிதல்கள் கம்மியாக இருப்பதாக உணர்கின்றேன். வாருங்கள் கௌரி அம்மா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. இன்றைக்கான மந்திரம் 1282. உன்னிட்ட வட்டத்தில் ஒத்து எழு மந்திரம் பின்னிட்ட ரேகை பிழைப்பது தானில்லை, தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற பின்னிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. இதுக்கான commentary: Properly drawn chakras embody the letters of mantras suffused with the power of the pranava. The letters abide in their chambers. When the soul is cleansed of its anava mala, Godhead is envisioned in the mantras. உன்னிட்ட வட்டத்தில் ஒத்து எழு மந்திரம். உன்னிட்டதை நம்ம தியானம் பண்றதுன்னு பார்த்தோம். வட்டத்தில் அதை எரிவட்டமாக, எதுக்கு எரிவட்டமாக நம்ம மூலாக்னி இருக்கிறது, அது என்ன எரிவட்டமாக இருக்கிறதுனா அது ஆற்றலை உற்பத்தி செய்யும் வட்டமாக இருக்கிறது. அது நம்ம மூலாதாரத்துல இருக்கிறது. அதோட ஒத்து எழு மந்திரம். இந்த தியானம் பண்றதுனால அந்த ஓம் என்ற மந்திரம் அதோட சேர்ந்து ஒத்து மேல எழுது.
பின்னிட்ட ரேகை பிழைப்பது தானில்லை. பின்னிட்ட ரேகை, இந்த பின்னிட்ட ரேகைன்னா இது எப்படி வந்து மேல எப்படி இயங்கி அது மேலே ஏறணும்னு ஒரு விதிமுறை இருக்கும் இல்லையா? நம்ம சக்கரமா வரையும் போதும் அது சர்க்கிள் போடுவோம், நமசிவாயன்னு எழுதுவோம். அது 5 பஞ்சபூதங்களையும் அது எப்படி போய் ஆக்டிவேட் பண்ணணும், அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ், ஒரு விதிமுறை இருக்கு. அது எப்படி மேலே ஏறணும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் அது போகாது, அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குன்றதுனால அது நம்ம சக்கரமா அதை வெளியில வரைஞ்சு பார்க்கும்போது அதோட ரேகை, அதோட கட்டை வரைகிறதாகட்டும், நம்ம அதுல பொறிக்கிற எழுத்துக்களாகட்டும், அது எந்தெந்த சக்கரத்துக்கு அது போகணும், எந்த நாடி வழியா போகணும், எந்த நாடியெல்லாம் அது இயக்கப்படணும் அப்படிங்கிற விதிமுறை அந்த இருக்கு அதுக்கு. அதுதான் வந்து ரேகையா இங்க பாக்குறேன் நான். வந்து அதே உடம்புக்குள்ளேயும் அது நம்ம எப்படி மேலே நடுநாடி வழியா தான் போகணும்னா அது நடுநாடி வழியா தான் போகணும் இல்லையா? அந்த ரூல்ஸ், அது அந்த விதிமுறையெல்லாம் அதுவும் அந்த வரைமுறைப்படி அது நடந்துக்கணுங்கிறது. பிழைப்பது தான் இல்லை. பிழைப்பதுன்னா இங்க இந்த இடத்துல என்னன்னா நோ எஸ்கேப் ஆக முடியாது, அதுல இருந்து அது எஸ்கேப் ஆகாது. என்ன வரைமுறைப்படி அது மேலே எழணும்னு அதுக்கு இருக்கோ அதுபடிதான் அது மேலே ஏறுமே தவிர அந்த வரைமுறையை தாண்டாது, அந்த ரேகையெல்லாம் அது தாண்டாது அப்படிங்கிறத நான் பாக்குறேன். தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற பின்னிற்க. தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற, தகைப்பு அறனா தடை, தகைப்புனா தடை, அது அறனா அது அற அப்படின்னா அது இல்லாமல் போக, தடை இல்லாமல் அது பின் நிற்க. அது ஏறுற வழியில எந்த தடையும் இல்லாம இருந்ததுன்னா, இப்ப அந்த அது விதிமுறைப்படிதான் கரெக்டா ஏறி வருது. இப்ப நடுநாடி வழியா அது அந்த ஆற்றல்லாம் ஏறி வருதுன்னு வச்சு, குண்டலினி சக்தி ஏறி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுல எதுவும் தடை இல்லாம இருக்கணும். அதுக்கு நம்ம இதுல என்ன சொல்லுவோம், பிளாக் இல்லாம இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்து மன சுத்தியும் வேணும், உடல் சுத்தியும் வேணும். அந்த சுத்தமா இருந்து அந்த பிளாக்கேஜ் எல்லாம் எதுவும் இல்லாம இருந்தாதான் அது வந்து தகைப்பு அற பின் இருக்காத. தடை இல்லாமல் இருந்ததுன்னா பண்ணிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. பண்ணிட்ட அப்படின்னா அறிந்து ஆராய்ந்து செய்யற ஒரு விஷயம், சாதாரணமா செய்யற விஷயம் இல்லை. நான் செஞ்சேன் அப்படின்னு ஒரு செய்யற விஷயம் இல்லை. அதுக்குன்னு நம்ம வேலை செஞ்சு அதை அறிஞ்சு ஆராய்ஞ்சு பண்ண ஒரு விஷயங்கிறத நம்ம இந்த ஓம் மந்திரத்தை பண்ணி எடுத்துட்டு வர்றது, மேலே எடுத்துட்டு வர்றது. மந்திரம் பார்க்கலும் ஆமே. நீங்க அப்படி எடுத்து ஆக்ஞா சக்கரத்துக்குலாம் கொண்டு வந்தாச்சுன்னா நம்ம அந்த மந்திரத்தை பார்க்க கூட முடியும். ஏன் மந்திரத்தை பார்க்க முடியும்? ஓம் என்றது என்னது? சிவசக்தியோட ஆன்மா கலந்த நிலை இல்லையா? அப்ப அகரம் உகரத்தோட மகரமும் கலந்த நிலையா இருக்கிறது தான் வந்து ஓம். நம்ம ஆக்ஞா சக்கரத்துக்கு வரும்போது நம்ம 2-3 பாடலுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, காரோலி.
நம்ம அந்த பியூர் அவேர்னஸோட உண்மையான அந்த சிவசக்தி நிலையில போய் நம்மளும் வந்து கலந்த நிலை தான் அந்த ஓம் பிரணவமா இருக்கும். நம்ம அந்த ஆக்ஞா சக்கரத்துல போய் அங்க போய் நின்னுட்டோம்னாலே, இங்க அந்த எந்த இடம்னு சொல்லலை, அந்த ஓம் மந்திரத்தை எப்ப பார்க்க முடியும்னா நம்ம அந்த கலந்த நிலையில இருக்கும்போது நாமளும் அந்த நிலையாவே இருப்போம். நாமளும் அந்த சுத்த வெளியாவே மாறிடுவோம். அதை நம்ம பார்க்கவும் முடியும், அந்த சுத்த வெளியா இருக்கிறத நம்ம உணரவும் முடியும். உணர முடியும்னா நம்மள அந்த அமைதி நிலையில நம்மளும் போயிடுவோம். இது வந்து நம்ம ரெசனேட் ஆகுறது, நம்ம ஒத்தி சைவுன்னு ஒரு லாஜிக் இருக்கும் இல்லையா சயின்ஸ்ல. நம்ம எந்த ஃப்ரீக்குவன்சிக்கு மேலே ஏறி வரோமோ அதே பிரபஞ்சத்துல இருக்க ஃப்ரீக்குவன்சியோட நம்ம கனெக்ட் பண்ணிடுவோம். இந்த ஒத்தி சைவுன்னு சொல்லுவாங்க. ரெசனேட் ஆகும்போது நம்ம அந்த ஃப்ரீக்குவன்சியோட கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னா நம்மளும் அதே நிலைக்கு வந்துருவோம். நம்ம அது கண்ணை மூடி அந்த சமாதி நிலையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதே கார் ஒளி தான் இருக்கும், இருண்ட பிரபஞ்சம் தான் இருக்கும், மனசு அமைதியா இருக்கும். அந்த இதை நம்ம பார்க்கவும் முடியும், உணரவும் முடியும் அப்படிங்கிறதையும் நான் இங்க பாக்குறேன். இதுல ஓவராலா பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த அந்த மந்திரம் வந்து அதோட ரூல்ஸ் படி விதிமுறைப்படி மேலே ஏறி வருது. அதை வந்து எந்த தடையும் இல்லாம அது ஏறி வர்றதுக்கு இருந்ததுன்னா அதுக்கு தான் விநாயகரை நம்ம கும்பிடுவோம் இல்லையா? எந்த காரியம் ஆரம்பிக்கும் போதும் அதுல எந்த தடையும் இல்லாம இருக்கிறதுக்கு விநாயகர் பெருமானை கும்பிட்டுப்போம். அந்த மாதிரி இது ஏறி வரும்போது எந்த தடையும் இல்லாம அவரோட அருள் இருந்ததுன்னா நம்ம அடுத்த நிலைக்கும் போய் அந்த மந்திரத்தை நம்மளால உணரவும் முடியும், பார்க்கவும் முடியும். அதனால ஃபர்ஸ்ட் சுத்தி, அப்புறம் தான் சித்தி, அப்புறம் தான் முக்தி. நம்ம ஃபர்ஸ்ட் சுத்தமா இருக்கணும், மனசு சுத்தமா ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எந்த தடையும் இல்லாம இருக்கிறதுக்கு. அப்ப நமக்கு சித்தியும் வாய்க்கப்பெறும், அப்புறம் முக்தியும் வாய்க்கப்பெறும் அப்படிங்கிறத பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. கிருத்திகாம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கௌரிமா அழகான விளக்கத்தை முன் வச்சாங்க, நன்றி. இன்றைய மந்திரம் என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தெழு மந்திரம், பின்னிட்ட ரேகை பிழைப்பது தான் இல்லை, தன்னிட்டெழுந்த தகைப்பற பின்னிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. இதுல நான் ஒரு ஒரு பாடலையும் அந்தந்த மந்திரத்தினுடைய சைத்தன்யமாக சில வரிகள் சில வார்த்தைகள் அமையும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப இந்த மந்திரத்துடைய ஒரு சைத்தன்யம் என்ன அப்படின்னா மந்திரம் பார்க்கலுமாமே அப்படின்னு சொல்றாங்க. இந்த மந்திரத்தை நம்மால் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றார் திருமூலர்.
எப்படி மந்திரம்ங்கிறது ஒரு எழுத்து அல்ல பீஜம், ஓசை, இப்படி என்னவா வேணா எடுத்துக்கலாம் நம்ம. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு? மந்திரம் பார்க்கலுமாமே. ஓசையை எப்படி பார்க்க முடியும்? கேட்க தானே முடியும். இப்ப என்ன சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள வரணும். இதான் இந்த மந்திரத்தோட சூட்சுமம். மந்திரம் பார்க்கலுமாமே. எப்படி பார்க்கிறது? ஓசையை பார்க்க முடியுமா? ஒளிய வேணா பார்க்கலாம், ஓசையை பார்க்க முடியுமா அப்படின்னா இந்த இடத்துல ஓசை ஒளி கலந்த நிலை. அப்போ இந்த நாத பிந்துவினுடைய கலப்பாக இருக்கக்கூடிய சிவத்தை நம்மால் காண முடியும் அப்படிங்கறத அந்த இடத்துல. அப்போ இது என்ன நார்மலான ஒரு விஷயம் தானே, நீங்க வந்து இது என்ன பெருசா சொல்றீங்க, நாத பிந்துவினுடைய கலப்பு தான் சிவம், சிவத்தை தான் பார்க்க முடியுமே, எப்ப பார்க்க முடியும் அதையும் சொல்றாரு. பின்னிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. எது பின்னிற்க? தன்னிட்டெழுந்த தகைப்பற பின்னிற்க. தன்னிட்டு எது எழும்? நமக்குள்ளே இயல்பாக இருக்கக்கூடிய அஜ்ஞானம். நம்ம இந்த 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 நமக்குள்ள இயல்பா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானம் தகைப்பற, தகைப்புனா திகைக்கிறது. அப்போ திகைப்பற மறைப்பு விலக பின்னிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்ன விஷயம் அப்படின்னாக்க, நம்மள ஒரு ப்ராசஸ்க்கு கூட்டிட்டு போறாரு. என்ன ப்ராசஸ் அப்படின்னாக்க, அது முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டு வரியில சொல்றாரு. என்ன ப்ராசஸ்? உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தெழு மந்திரம். அப்போ அந்த மந்திரத்தில் நம்ம நேற்றுக்கு அந்த உன்னிட்ட அப்படிங்கிறதுனா என்ன அப்படின்னு பார்த்தோம். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தோம். அந்த விசர்க்கத்தில் இருக்கக்கூடிய மகரமை அப்படின்னு அதனில் முடியக்கூடிய அது எதுவா வேணா இருக்கலாம், பிரணவமா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், ஹம்ச மந்திரமா இருக்கலாம், அசபையா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? பிரணவம்னே கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பிரணவ மந்திரம் எல்லாருக்கும் எளிதாக, நான் அதுக்கும் ஒரு விளக்கம் நம்ம பார்த்தோம். யார் யாருக்கு எந்தெந்த மந்திரம் எளிதாக அவர்களுக்கானதாக இருக்கிறதோ அந்த மந்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு? உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தேழு மந்திரம். அப்ப அங்க உள்ள ஒடுங்கணும். வட்டம்ங்கிறது வந்து ஒடுக்க முறையை சொல்லக்கூடியது இல்லைங்களா? அப்ப அந்த ஒடுக்க முறையில ரெண்டு விதமான ஒடுக்கம் இருக்கு. ஒண்ணு தன்னுள் ஒடுங்குவது, இன்னொன்னு ஆகாயத்தில். ஆகாயத்தை குறிக்கக்கூடியதும் வட்டம் தான். அப்போ ஆகாயத்தில் ஒடுங்கக்கூடியதும் வட்டத்தை தான் குறிக்கும், தன்னில் ஒடுங்கக்கூடியதையும் வட்டத்துலதான் நம்ம குறிப்போம். அப்போ உன்னிட்ட வட்டத்தில் ஒத்து எழு மந்திரம். அப்போ அது அந்த அந்த உள்ளே இருக்கக்கூடிய எதுல? பின்னிட்ட ரேகை பிழைப்பது தான் இல்லை. இப்ப இந்த இடத்துல ரேகைங்கிறது என்னது அப்படின்னா கோடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எது கோடு? நமக்குள்ளே எழும்பக்கூடிய மூலாதாரத்திலிருந்து எழும்பக்கூடிய அந்த அத்தனை ஆதாரங்களையும் கடந்து வரக்கூடிய ரேகை. அப்ப அது பிழைப்பதில்லை. அப்ப அந்த பக்கம் இந்த பக்கம் இது வந்து இந்த மூச்சு வந்து நம்ம இடகலை பிங்கலையில போகும்போது எப்படி போகும் நமக்கு தெரியும். இப்படி எட்டு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஒரு ஒரு ஆதாரத்திலையும் பின்னி பின் விலகி பின்னி பின் விலகி பின்னி பின் விலகி போகக்கூடியதுதான் இடகலை பிங்கலை. ஆனா இந்த இடத்துல ரேகை அப்படின்னு நேராக செல்லக்கூடிய மூச்சினுடைய பாதையை பத்தி சொல்றாரு. அப்போ அந்த பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லை. எப்பொழுது? உன்னிட்ட வட்டத்தில் மந்திரம் ஒத்து எழும் பொழுது. அப்ப அந்த ஆகாய வட்டத்தில் நாம் அடங்க வேண்டும் என்றால் முதல்ல நமக்குள்ள அடங்கணும். நமக்குள்ள அடங்குறதுக்கு நம்ம வந்து அந்த ரேகைகள் வந்து பிழைக்காது ஒத்து மேலெழும்பி செல்ல வேண்டும். அதாவது ஆறு ஆதாரத்திலும் மூச்சு வந்து அந்த உள்ளே எழும்பக்கூடிய அந்த உள்மூச்சு இது வழியா போகணும். அப்படி போச்சுனாக்க தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற. அப்போ அங்கே வந்து நமக்குள்ளே எப்பொழுதும் தோன்றக்கூடிய அஜ்ஞானமானது திகைத்து நிற்க பின்னிட்ட பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. அப்ப நமக்குள்ளே எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை, அந்த சிவானுபவத்தை நாம் பெறலாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பொருள். இந்த இந்த இது ஒரு ப்ராசஸ் சொல்றாரு. அந்த ப்ராசஸ் சொன்னதுக்கு அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாரு, நம்மளுடைய அஞ்ஞானம் விலகி அந்த மந்திரத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த இது வந்து ஒரு பொது பொருளா நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன மாதிரியான இடத்துல வந்து இத பார்த்துட்டு இருக்கோம்? ஏழு சக்கரத்துல பார்த்துட்டு இருக்கோம். எந்த நிலையில பார்த்து கொண்டு இருக்கிறோம்? ஒளி உடம்பை நோக்கி பயணிக்கின்ற ஒரு பயணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதற்குண்டான சூட்சுமத்தை ஒரு 3 பாடல் முன்னாடி அவர் வந்து நமக்கு சொல்லிட்டாரு. எத்தகைய விரிந்தது விந்துவும் கெட்டது வீசம் அப்படின்னு சொல்லிட்டாரு. விரிந்தது விந்து விரையதுவாமே அப்படின்னு அந்த இடத்துல விந்து எங்கனம் வித்தாக மாறுகிறது அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு அந்த வித்து வளர்ந்து எங்கனம் நமக்கு சிவானுபவத்தை தரக்கூடியதாக அமைகிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ இந்த ப்ராசஸ், இந்த உடல்ல நடக்கக்கூடிய இந்த ப்ராசஸ நீங்க அப்படியே ஒளி உடலுக்கு எடுத்துட்டு போங்க. இந்த ஒளியை தரக்கூடிய அந்த ப்ராசஸா இந்த இடத்த நீங்க திருப்பி முதல்ல இருந்து வாங்க. உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தெழு மந்திரம். அப்ப இந்த வட்டம்ங்கிறது ஆகாய வட்டம் மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து உடலை தாண்டி நம்ம வந்து ஒளி உடலை நோக்கி பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த இடத்துல நிகழக்கூடிய ஒரு ப்ராசஸா, அந்த இடத்துல நிகழக்கூடிய ஒரு தன்மையா நம்ம இதை வச்சு பாருங்க. உன்னிட்ட வட்டத்தில் ஒத்தெழு மந்திரம். அப்ப அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அங்கே நம்ம ஒடுங்குகிறோம். பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லை. அப்ப இந்த இடத்துல அந்த பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லைன்னு சொல்லும் பொழுது என்ன அப்படின்னாக்கா, நாம் அந்த ஒளி உடம்பிலிருந்து இந்த உடலுக்கு நம்முள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் கார்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த ரேகை நம்ம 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 வந்து இந்த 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 உடம்ப சுத்தி தொம்பக்கூடு மாதிரி ஒரு ஒரு ஒளிவட்டம் இருந்தாலும் நம்மளுடைய அந்த ஆறான்னு சொல்லுவோம், இல்ல எனர்ஜி லெவல்னு சொல்லுவோம், என்ன வேணா சொல்லுவோம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அது எப்படி எங்கிருந்து எங்க வரைக்கும் பாயும் அப்படின்னீங்கன்னா, ஆகாயத்திலிருந்து ஆரம்பித்து அந்த தொம்பை கூடுல இருந்து நம்முடைய உச்சியிலிருந்து கீழே பாதம் வரை, அதான் அந்த நெட்டு குத்தா இருக்கிறது. ஏங்க தொம்பக்கூடு தானே, எந்த பக்கம் வேணா விரியலாமே அப்படின்னு இருந்ததுன்னா அதுதான் இந்த பூமியில் நம்முடைய கால் பதிக்கக்கூடிய அந்த அந்த இடம், அந்த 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 நேர்குத்து, அததான் சொல்லுவோம் நம்ம. அப்ப இந்த இந்த கால் பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த காலு, அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த இடுப்பு பகுதி, அந்த இடுப்பிலிருந்து மேலே நேரடியாக நிற்கக்கூடிய அந்த கழுத்து பகுதி, கழுத்திலிருந்து உச்சந்தலை பகுதி. அப்ப நீங்க உக்காந்துருக்கீங்களோ நின்றுருக்கீங்களோ அதற்குதான் நேரா உட்காரணும் அப்படிங்கிறது. இந்த இடத்துல சவாசனம் கூட நம்ம வந்து இந்த அது ஒத்து வராது, சுகாசனம் சொல்ல வரலாம் நான், சவாசனம். அப்ப இந்த இடத்துல படுக்க கூடாது. படுக்கும் பொழுது ஒளியுடல் பயிற்சிகளை நம்மால் செய்ய முடியாது. அந்த அந்த மாதிரி பின்னிட்ட ரேகை பிழைப்பதுதான் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன, இந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அந்த தொம்பை கூடு தொட்டு மேலே வட்டத்திலிருந்து இருக்கின்ற தொடர்பு ரேகை. அப்படி எழும்பொழுது தன்னிட்டெழுந்த தகைப்பு அற, அப்ப இந்த உடல் மறைந்து விடும். அப்ப இந்த இடத்துல தகைப்புங்கிறது நம்ம வந்து உடல்ல பார்க்கும்போது அது அஜ்ஞானம்னு பார்த்தோம். இந்த இடத்துல தன்னிட்டெழுந்த தகைப்பற, அப்ப இந்த நம்மோடு கூட எழுந்த இந்த உடல் மறைய, அப்ப அந்த இடத்துல நமக்கு அந்த உடல் பெரிதாக தெரியாது. ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடு சொல்றோம் இல்லையா, அது கீழே வரைக்கும். இப்ப நீங்க இதை நீங்க உங்களுடைய தியான உணர்வுகளோட நீங்க வந்து ஒத்து பார்க்கலாம். என்ன நடக்கும், ஒரு ஒரு காத்து அடிச்சிட்டு இருக்கு, அந்த காத்தை சுத்தி ஒரு பலூன் மாதிரி ஒண்ணு ஒரு ஒரு சுத்தி ஒண்ணு கட்டி விட்டுருக்கோம், ரெக்க மாதிரி ஒண்ணு இருக்கு, அது சுத்தி இருக்கும். அந்த குச்சி கீழே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அடிக்க அடிக்க நாம் சுழல ஆரம்பிப்போம். இவன் தியானத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு அந்த உணர்வுகள் வரலாம். என்ன வரும் அப்படின்னா, தான் சுழல்வது போன்ற, தன்னுடைய தலை சுழல்வது போன்ற, ஒரு சில ஆதாரங்கள் சுழல்வது போன்ற, முதல்ல அது ஆதாரத்துல ஆரம்பிக்கும், உள்ள சுழல்றது தெரியும். அதற்கு பிறகு நாமே சுழல்வது போன்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே தோன்ற ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தியான அனுபவத்துல கடந்து வரக்கூடிய சில அனுபவ குறிப்புகள். அப்போ அந்த மாதிரி அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உடல் என்பது தன்னுடைய ஸ்திரத்தன்மையற்று அது வந்து நம்ம வந்து இந்த வெளி அந்த ஆறா என்று சொல்லக்கூடிய அந்த அந்த தொம்பை கூட்டுல நம்ம இருக்கோம், நம்ம வந்து உள்ள இல்ல. அதனாலதான் நம்மால் அந்த சுற்றுவதை உணர முடிகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப தன்னிட்டு எழுந்த தகைப்பற பின்னிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலுமாமே. அப்போ இந்த வெளியோடு கலந்து நிற்கின்ற சிவானுபவத்தை நம்மால் உணர முடியும் அப்படின்னு இந்த பாடலினுடைய பொருளை வந்து நம்ம ரெண்டு அடுக்கா பார்க்க முடியும். ஏன்னா ஒரு அடுக்கு பொதுவான ஒரு அடுக்கா நம்ம வச்சுக்கலாம், இன்னொரு அடுக்கு நம்ம இந்த இடத்துல இது வரைக்கும் அவர் கூட்டிட்டு வந்த விஷயத்தை அடிப்படையா வச்சுட்டு நம்முடைய அனுபவங்களை கொண்டு நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம இதை எடுத்து செல்லலாம் அப்படிங்கிறதான் என்னோட புரிதல். இதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றிங்கம்மா, அருமைம்மா, நல்ல நல்ல விளக்கமா இருந்துச்சு. நன்றிங்கம்மா. இந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. 1282வது திருமந்திரம். உள்ளத்தில் உள்ளது யந்திரம் மந்திரம். உன்னிட்ட வட்டத்தில் ஒத்து எழு மந்திரம், பின்னிட்ட ரேகை பிழைப்பது தானில்லை, தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற பின்னிற்க பன்னிட்ட மந்திரம் பார்க்கலும் ஆமே. திருமந்திரத்தின் பொருள், இப்படி மனத்தால் பிரணவத்தை ஓதி உள்ளத்து உள்ளே ஒளி வட்டம் காண தியானம் செய்பவர்களுக்கு மந்திரங்களும் மந்திர எழுத்துக்கள் பதித்த தகடுகளும், அதைத்தான் பின்னிட்ட ரேகை என்று திருமந்திரத்தில் பதிவிட்டுள்ளார், பலிக்காமல் போவது இல்லை. தன்னிடத்தில் உண்டான தடைகள் தகடுகளில் எழுத்துக்கள், அதைத்தான் திருமந்திரத்துல தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற பின்னிற்க அப்படின்னு பதிவிட்டுள்ளார். பின்னடைய தியானித்து சொல்லும் பிரணவ மந்திரம் பலிதமாவது கண்கூடாக காணலும் ஆகும். தன்னிட்டு எழுந்த தகைப்பு அற, இவற்றின் பொருள் தன்னிடம் இயல்பாக எழும் சோம்பல், மறதி, அறியாமை ஆகிய தடைகள், இதுதான் குறுக்கீடுகள். பின்னிற்க, இச்சொல்லின் பொருள் பின்னடைய.
தோற்று போக என்று பொருளாகிறது. பண்ணிட்ட பண்ணிய, பண்ணுதல் அப்படின்னா சொல்லுதல். பார்க்கல் என்ற சொல்லின் பொருள் இங்கே பலித்தல், கை கூடுதல் என பொருள். கழக வெளியீட்டில் நுட்பமான விளக்கம் தந்துள்ளார் உரையாசிரியர். அக வழிபாடாக புரியப்படும் ஓ மொழி வட்டத்தில் பொருந்தி தோன்றும் மந்திரம் கலந்துள்ள சக்கரத்தின் கண் வரையப்படுதல் தவறுதல் இல்லை. அம்மந்திரத்தை ஒட்டி எழுந்த தடை நீங்க அதன் பின் நிற்கும்படி சொல்லப்பட்ட மந்திரத்தை ஆராய்தலும் ஆம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்கம்மா, அருமையா இருந்தது. வேற யாருக்கா ஏதாவது சொல்றீங்களா? அரங்கோ ஐயா, நீங்க ஏதாவது பேசுறீங்களாங்க ஐயா? உங்களோட பார்வை ஏதாவது சொல்றீங்களா? சரிங்க. வேற யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? தளத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இப்ப அனைவருக்கும் நன்றி. இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கும் எங்களது நன்றி. தளம் நிறைவு பெறுகிறது. நன்றி. ஒரு நிமிஷம். நன்றி.